அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சில இடங்களுக்கு, குறிப்பாக உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று வந்த பிறகு அவர்கள் கொடுக்கக்கூடிய தண்ணீர் அல்லது ஜூஸ் போன்றவற்றை குடித்த பிறகு அவர்கள் நினைவாகவே இருக்கிறது. இது எதனால் ஏற்பட்டது? இது ஒரு பிரச்சனையாக எனக்குள் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை சரி செய்ய முடியுமா என்று நமது அன்பர்கள் ஒரு சிலர் கேட்டிருந்தனர். அவ்வாறு கேட்ட அன்பர்களுக்காகவும் இதுபோன்று உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய இடத்திற்கு சென்ற பிறகு அவர்கள் கொடுக்கக்கூடிய தண்ணீர் அல்லது ஜூஸ் குடித்த நபர்களுக்கு இது போன்ற என்ன மாற்றம், குறிப்பாக எந்த நபர் வீட்டிற்கு அல்லது இடத்திற்கு சென்று வந்தீர்களோ அவர்கள் நினைவாகவே உங்களுக்கு இருந்தால் அது எதனால் ஏற்படுகிறது, அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில உறவினர்கள் வீடுகளுக்கு அல்லது நண்பர்களின் வீடுகளுக்கு சென்று வரும் பொழுது அவர்கள் கொடுக்கும் குளிர்பானங்களோ அல்லது பச்சை தண்ணீரோ குடித்த பிறகு இது போன்ற மாற்றங்கள் ஏற்படும். இதற்கு காரணம், உங்களை அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை சாதித்து கொள்வதற்காக சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களுடைய மனநிலையில் அவர்களின் எண்ணம் மட்டுமே அதிகரிக்கும்படியான சில மூலிகைகளின் பொடியை கலந்து கொடுத்திருப்பார்கள். இது போன்ற எண்ணத்தை மாற்றக்கூடிய மூலிகையை கலந்து உங்களுக்கு குடிக்கும் பானங்களில் கொடுக்கும் பொழுது அந்த இடத்தை விட்டு வெளியே வந்த பிறகு தொடர்ச்சியாக அவருடைய நினைவாகவே நீங்கள் இருப்பீர்கள். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நினைப்பானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், இது போன்ற எண்ணமே மிகவும் தவறானது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கு பலவிதமான முயற்சிகள் செய்து பார்த்திருப்பீர்கள். இதிலிருந்து வெளியே வருவதற்கு மனநிலையை உங்களுக்கு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு உதவக்கூடிய மாற்று மூலிகை மருந்து நம்மிடம் கிடைக்கின்றது. நாம் மேலே குறிப்பிட்டது போல ஒரு சில இடங்களுக்கு சென்று வந்த பிறகு அவர்கள் நினைவாகவே நீங்கள் இருந்தால், இந்த நினைவு உங்களை தொந்தரவு செய்வதாக இருந்தால், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நீங்கள் மனப்பூர்வமாக நினைக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாற்று மருந்தானது உதவி செய்யும். இது நாம் சொல்லுகின்ற முறையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கான முழு பலனையும் கொடுக்கும். இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.